வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரண்டு மாடு விற்பனை போடுறேன். முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பர் மாடுக. விலை இருபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு சென மாடு தார. கைக்கறவையும் இருக்குது பாருங்க. சொல்லிட்டேன், வள வளன்னு பேசிட்டு விலையை சொல்லாம விட்டுறது. முப்பத்தி நாலு ரூபாய்க்கு தரணுங்க. எட்டு மாதம் இன்னும் ஐம்பது நாள் கன்று போட்டுக்காது. இது ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஒரு சூதானம் இல்லாத வாக்கு இருந்தது. நல்ல ரெண்டாம் நீத்து கிடேரி, எல்லாமே சுழி சுத்தம். நான் போடுறது மூணு அனைத்துமே பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான கிடேரியை. செனை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அஞ்சு மா நாலரை மாதம் அப்படி வச்சுக்கோங்க. நாலுலேருந்து நாலரை மாதம் மாடு கழிஞ்சு கொஞ்சம் இழைச்சி போச்சுங்க. கழிச்சல் ஒரு ஒரு வாரம் எடுத்து இழைச்சி போச்சு. இப்போ எல்லா சாணியெல்லாம் கல்லாட போடுறதுங்க. சூப்பராக இருக்குது, செனையோடு இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு ஒரு நேரம் வேணுன்னா கறந்து பார்க்கறதுனாலும் கறந்துக்கிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஏதோ இருக்கிற வேலை அப்படியே ஊற ஊற கறக்கலாம். இல்லை விட்டு மாடு வெளியிட்டுனா ரெண்டு பருத்திக்கோட்டை கிருத்திக்கோட்டை வச்சு பக்குவம் பண்ணுங்க. ரொம்ப கம்மி விலையாக தர்றேன், கம்மியான விலைக்கு தர்றேன், கொண்டு வாங்க. நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க இது விலை போடுறத கேட்டால். இருபத்தி ஒம்பதாயிரத்துக்கு தர்ற செனமாடு இருபத்தி ஒம்பதாயிரம் ஒரு தரம் தர்றேன். மூணாவது மாடு இது நம்ம நேற்று போட்டிருந்ததே கெடேரி. பாலெல்லாம் கறந்துட்டுங்க. ஈ கடினாலும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணினா கறந்துருவேன். இது இருபத்தி நாலாயிரத்துக்கு போட்டிருந்தேன், இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஏதோ இருபத்தி நாலு ரூபாய்க்கு கூட தர்றேன், கொண்டு போய் கறங்க. செனையெல்லாம் உறுதி இல்லை. மூக்கடங்க உருப்பத்தை மாற்றி விட்டேன். அந்த நரம்பு கவுத்து அவுத்து போட்டுங்க. இந்த டீப் கவர் போட்டுவிட்டேன், கொஞ்சம் மூக்கு அறியாமல் இருக்கட்டுன்னு. கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. இது கை கறவை, செனையெல்லாம் இல்லை, சூப்பராக கொணநாயம் இருக்குது. மூக்கை குத்திட்டு எல்லாம் மாடுகளுக்கு எடுத்து போடுறாங்கன்னு போட்டு மூக்கவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டீ போட இருக்க ஒரு கவர் எண்பது ரூபா. சரி வாங்கிட்டு போகிறவங்க யாரோ ஒருத்தர் நல்ல முறையாக கறந்து நல்லா இருக்கட்டு அப்படின்னு சொல்லி போட்டுருக்கு. எந்த மாடு வேணுனாலும் கூப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தர்றேன், கொண்டு போய் வளர்த்துங்க.